ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையில்லாத நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த புதிய நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் தந்து உங்களை வழிநடத்துவாராக. கடந்த நாட்களெல்லாம் பாதுகாத்த தேவன், கடந்த நாட்கள் எத்தனையோ இக்கட்டுகள், எத்தனையோ விதமான சோர்வுகள், பலவீனங்கள் வந்த நேரங்களிலெல்லாம் எப்படி தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து எல்லா விதமான அந்த இக்கட்டுகளிலிருந்தும் உங்களை விடுவித்ததோ, அதே போல இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் கொடுத்து, கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பெலன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. எனவே மகிழ்ச்சி தான் பெலன். நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதை சரியாய் செய்து முடிப்பதற்கு மகிழ்ச்சி தான் உங்களுக்கு பலனாக இருக்கிறது. எனவே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூறுவேன் என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாக எங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு முன்பதாய் இருக்கிற எல்லாவற்றையும் நீங்கள் எளிதாய் மேற்கொண்டு, கர்த்தர் கூட இருக்கிறார், அவர் எனக்கு பலனாக இருக்கிறார், அவர் எனக்கு உறுதுணையாக இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் எனக்கு நன்மையாகத்தான் செய்வார், எனக்கு தீமையானது ஒன்றும் என் தேவன் செய்ய மாட்டார், அவர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற ஒரு உறுதியோடு கூட, மகிழ்ச்சியோடு கூட, சந்தோஷத்தோடு கூட நீங்கள் செயல்படும் பொழுது, முழுமையாக தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபித்து நீங்கள் செயல்படும் பொழுது இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.